ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய சிவன் என்பது சாத்வீக குணமாகும். சிவன் என்பது தாமச ராஜச குணங்களை விட்டு சுத்த சாத்வீகம் ஒன்று மட்டுமாகி சடை, மரவுரி, திருநீறு, ருத்ராக்கம் அதாவது ருத்ராட்சம் தரித்து மௌனியாகி எப்பொழுதும் தபோனிஷ்டையாய் யாதொரு அலங்காரமும் இல்லாமல் காணப்படுகிறது. அது சாத்வீக குணமாகும். அதாவது சிவனாயிருக்கின்ற ஜீவனாகும். இந்த ஜீவனாகும் ரட்சிக்கின்றது. அது கொண்டாகும் சத்துவ குணம் கொண்டு ரக்ஷகர்த்தா அதாவது பரிபாலனகர்த்தா விஷ்ணுவென்று சொல்லுவது. அதனால் மனமாகின்ற விஷ்ணு ரட்சிக்க வேண்டுமென்றால் ஜீவன் வேண்டும். ஜீவனை கொண்டாகும் மனமாகிய விஷ்ணு ரட்சிக்கின்றது. ஜீவன் இல்லை என்றால் யாதொன்றும் இல்லை. ரஜோகுணமாயிருக்கின்ற மனத்திலிருந்து பூதமாயிருக்கின்ற அகங்காரம் உண்டாகின்றது. அந்த பூதமாயிருக்கின்ற அகங்காரத்தை சாத்வீகமாயிருக்கின்ற ஜீவன் ரட்சிக்கின்றது. அது எந்த விதத்தில் என்றால், மனமாகிய ரஜோகுணத்தை கொண்டு சம்யோகம் நிமித்தம் அகங்காரமாயிருக்கின்ற இக்காணுகின்ற ஜடத்தை சிருஷ்டித்தது. இந்த ஜடத்தை சாத்வீகமாயிருக்கின்ற ஜீவனாகும் ரட்சிக்கின்றது, அதாவது காப்பாற்றுகின்றது. அது எப்படி என்றால், சம்யோகம் நிமித்தம் ரஜோகுணமாயிருக்கின்ற சுக்கிலத்தால் அகங்காரமாய் பூதமாயிருக்கின்ற உருவத்தை சிருஷ்டிக்கிறது. அதாகும் பிறந்து விழுந்ததாகிய குழந்தை. அந்த குழந்தைக்குள்ளில் ஜீவனாயிருக்கின்ற சாத்வீக குணம் இல்லையென்றால் அது பிணமாகிறது. அதனால் ஜீவனுடைய சக்தியாயிருக்கின்ற வாயு இருக்கும் பொழுது ஜீவன் உண்டென்றும் சொல்லுவது. அந்த ஜீவனாகி வாயுவாகி சாத்வீகமாயிருக்கின்ற ஜீவனிலிருந்து ரஜோகுணமாயிருக்கின்ற மனம் உற்பவித்தது. அதனால் சாத்வீகத்திலிருந்து ராஜசம் உண்டானதென்றும் சொல்லுவது. சாத்வீக குணமாயிருக்கின்ற ஜீவனுடைய சலனமாகிய வாயு என்கிற பொருளை கொண்டு காப்பாற்றி வருகிறது அந்த ராஜசமாகும். இதனால்தான் சத்துவ குணம் கொண்டு ரக்ஷகர்த்தா என்று விஷ்ணுவை சொல்லுவது. ஆத்ம வணக்கம்.